இந்த மழை பெய்து அப்படி அரக்கர் குலத்தால ஒதுக்க பிறந்த
அப்படி
அப்படி
எங்க மந்தாளக்காரர் மந்தாளக்கார தம்பி, ஏப்பா பூ மாட்டுக்காரர் பாத்தியா?
ஏண்டா
ஆளுக்கு அப்படி மாட்டை காணமே.
என்னை பார்த்தா பூமம் மாடுதான் தெரியுதா?
இல்ல மாடை காண ஆளு பட்டிருக்கிற.
ஏய், என் படத்தை பத்தி உனக்கு தெரியாது இன்னும்.
ஏங்க என் பழத்தை நான் பாக்குறதில்ல.
ஏய், என்ன பெருமலை அவர்கள்
பெருமலை அவர்கள் ஆமா,
இந்த மகரிஷிக்கு அன்பளிப்பு கொடுத்த அன்பு உள்ளங்கள் பட்டு வரி வாழ்வாடு பொங்கி நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வமாக
ஒரே வேஷம் தவறாத 50 ரூபாய். ஆமா, உள்ளங்கள் பொங்கி. ஆமா,
திருப்பதி வெங்கடாசலபதி அறுபற்று வாழ வேண்டும்.
ராமோபுரம். கபடி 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 கபடி.
ஏய், என் கோபத்துக்கு ஆளாக வேண்டாம்.
இல்லை இல்லை
கொடுத்தா வரம், சாபம்.
ஐயா, எங்க அப்பா மவராசனா இருக்கட்டும்,
ஒப்பா
மவராசனா இருக்கட்டும்.
என்ன உங்காரி கும்பிடுற?
எங்க அப்பா இல்லை, அதனால எங்க அப்பனை நினைச்சிட்டு என் காலை நானே கும்பிடுறேன்.
ஏய், 30 முக்கோடி தேவர்களும் 48 நாசுமார்களும் மன்னாதி மன்னர்களும் என்னை கண்ட உடனே கையட்டி வாய் மூடி என் பாதத்தை பணிய வேண்டும்.
தேவர்களும் ரிஷிகளும் மன்னர்களும்
அப்படி
கை கட்டி வாயை கட்டி நெத்தில ஒரு ஒட்டி.
கொடுத்தா வரம், இட்டா சாபம்.
ஓஹோ, சாபம்.
என் சாபத்துக்கு நிகரே கிடையாது.
இல்ல வேணாம் வேணாம், இல்ல இல்ல வேணாம் வேணாம் சாமி, ஒரே சாபம் கூட வேணாம்.
உனக்கு சாபம் கொடுக்க போறேன்.
ஏன் வேணாங்கிற?
இல்லை, ஏன் இப்படி முனிவர்னா எனக்கு கொஞ்சம் பிடிக்கிறதில்ல சாமி.
ஆமா,
முனிவர்னா ஏன் பிடிக்கிறதில்ல?
ஏன் பிடிக்கிறது இல்ல?
எங்க ஊர் டேய் டேய் பேசாதடா. எங்க ஊர்ல அப்படியே உண்ணாட்டம் இப்படி காய் வேட்டி கட்டிக்கிட்டு இப்படி காவி ஜிப்பா போட்டுக்கிட்டு வீட்டு வீட்டுக்கு வீட்டு வீட்டுக்கு சாப்பாடு வாங்கிட்டு வந்தாருங்க.
ஓஹோ,
ஒரு குண்டான சாப்பாடு.
சாப்பாடு.
நைட்டு 10 மணிக்கு போற வீட்டு வீட்டுக்கு வீட்டு சாப்பாடு வாங்கிட்டு வந்தாரு. சரி போன லாஸ்ட் வீட்டு போறதுக்குள்ளார அவருக்கு கொஞ்சம் கண்ணு தெரியலாட்டுங்க பாவம். மீண்டும் மாரி கோயிலுக்கு வர்றதுக்கு வழி தெரியல.
ஓஹோ,
அந்த வீட்டுல வந்து ஆம்பளை இல்லாத வீடு. ஆமாம்மா, நான் மறுபடியும் மாரி கோயிலுக்கு போக முடியல, இங்க தினமேலேயே உக்காந்துக்கிறேன், ஒரு சாக்கு பை மட்டும் கொடு அப்படின்னு அந்த முனிவர் கேட்க. சரி, அந்த அம்மா எங்கேயோ போவோம், ஆண் துணியாட்டம் எங்கேயோ போவோம், ஆமா நம்ம தாத்தா அப்பா நாட்டம் இருக்கட்டு படுத்துக்கிட்டோம் அப்படின்னு அந்த அம்மா சாக்கு பை கொடுத்துருச்சுங்க. இவர் சாப்பிட்டு வயிறார ஊற மட்டும் சோறு வயிறார சாப்பிட்டு முனிவர் என்ன பாரு, கோமணம் கட்ட மாட்டாங்க, சட்டி போட மாட்டாங்க, வேட்டி மட்டும் தான் கட்டிருப்பாங்க. நல்லா ஆளு போல தின்னு நல்லா மறந்து படுத்திருக்க. இது என்ன பண்ணுச்சு, நல்லா நட்டமா அப்படி நின்றுட்டு இருக்குது. இந்த அம்மாளுக்கு 1 மணிக்கு மேல ஒண்ணுக்கு வந்துருக்குது. இந்த அம்மா நமக்கு ஒண்ணுக்கு வந்து பாரு, திரும்பி பார்த்தா நல்லா நட்டமா இருக்குது. இந்த அம்மா என்ன படிச்சு அந்த ஆட்டம் ஒரு கால் இந்த ஆட்டம் ஒரு கால் வச்சு அசாத அப்படியே உக்காந்துருக்குது. அப்பதான் முனிவர் கேட்கிறார், அம்மா என் கம்பத்தை மேல் கும்பத்தை சாத்து மகராசி யாரு அப்படி முனிவர் கேட்கிறார். அந்த அம்மா சொல்லுது, நான் தான் அன்னமட்டு அன்னலட்சுமி. அப்படியே அமுக்கங்கள் அமுக்கங்கள் இருக்கிறான். அதனால இந்த முனிவர் நம்மளுக்கு கொஞ்சம் பிடிக்கிறது இல்லைங்க.
ஏய், நான் உடம்பு தேய்க்கிறேன், நீ குழா கை வைக்கிறதுக்கு பாக்குற.
சரி சரி,
பாபி.
இல்ல அமுக்குங்கள் அமுக்குங்கள் தான் வம்பு தானே.
ஏய், இருந்தாலும் இந்த நாட்டு மகாநாடு, நாட்டோட பேர் என்ன?
மகாநாடு இந்த ஏர்கள் பட்டி.
என்ன ஏழுபட்டிலே வந்து உள்ள அயனாக இறங்கப்பட்ட யானை முதல் இரும்பு வரை 84 லட்சம் சேவலுக்கும் கட்டி காக்கும் அந்த கருணாகரமூர்த்தி அரே திமராய பெருமாள்.
ஆமா, சிவங்கள் கருணாகரமூர்த்தி. ஆமா, திமராய பெருமாள்.
ஏன்னா இந்த உலக பிரபஞ்சத்திலே அறியும் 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 சிவனும் ஒன்னப்பா, அறியாத வாயில மண்ணா.
ஒண்ணு. ஆமா, அரியும் சிவனும் ஒன்றுதான், அறியாத வாயில ஒண்ணு மண்ணுதான்.
எப்படி? ஆமா, துஷாருக்கு சபரிவாளன் நம்பினோர் கெடுவதில்லை, நம்பான் வாழ்ந்ததும் இல்லை.
ஆமா, வாழ்ந்ததும் கிடையாது.
அவரு ஒரு விதையில்லாத வித்து யாரு?
ஆமா, விதையில்லாத மரம்.
ஆமா, ஆனா நீ ரெண்டுல ஒன்று தான் சொல்லணும்.
சரி சரிங்க. சரி.
இப்ப இந்த மரங்குது, அந்த மரம் முன்னியா விதை முன்னியா?
இது எப்படி சாமி, இந்த கேள்விக்கு நான் பதில் சொல்ல முடியாதுங்க. இப்போ கோழியிலிருந்து முட்டை வந்துச்சா, முட்டையிலிருந்து குஞ்சு வந்துச்சா, நான் எதை சொல்றது?
இப்ப இந்த மரம் இருக்குது, இந்த மரம் விதை முன்னியா மரம் முன்னியா?
விதை தான் முன்னியா இருக்கும்.
சவால். அப்ப இந்த மரம் இல்லாம அந்த விதை எப்படி இருந்திருக்கும்?
இதுதான் வம்புது.
இதான் கோழி முட்டை வச்சா முட்டை இந்த கோழி வச்சான்னு கேட்கறது.
அது போல மரமில்லையோ விதை இல்லை, விதையில்லையோ மரம் இல்லை.
ஆமா, மரம் இல்லை.
அப்படி தன்னைத்தான் அவதரித்த ஆலயமே பள்ளி கொண்ட அந்த ஆதிநாராயணன் அந்த பகவானுடைய அனுகிரகத்தினால இந்த வைத்த நாடகம் என்ன?
சரி. ஆமா. ஆ ஆ ஓ, ருக்குமாங்கதன் சரித்திரம்.
ஆமா, பகவானுக்கு ஒரு அற்புதமான நாடகம்.
ஆ நாடகம்.
ஏன்னா இந்த வைகுண்ட Ekadasi Viratham யாரால் உருவாக்கப்பட்டது?
ஆ ஆமா,
அப்படி அந்த விரதத்தை மேற்கொண்டா என்ன நடக்கும்?
ஏன் விரதம் பிடிக்கிறாங்க? ஆமா.
ஆமா, அப்ப சுந்தரமணி சொல்லப்பட்ட ஒரு மகரிஷியாகப்பட்டவர் பிரமாண்டமான யாத்திரை இருக்கிறாரு.
ஆ ஆ சரி.
அப்ப பார்க்கிறான் யமன்.
ஆ ஆ ஆமா ஆமா
இப்ப இதே மார்கழி மாதத்துல அவன் யமன் வரான் பிடிக்கிறதுக்கு.
ஆமா ஆமா.
அவர் சுந்தரகாண்டம்னு சொல்லப்பட்ட அந்த மகரிஷி என்ன செய்யறாரு?
ஆ ஆ சரி.
பிரம்மாண்டமான ஒரு இடவிடாம ஹரி நமோ நாராயணா ஹரி நமோ நாராயணான்னு தபாவனம் செய்யறாரு.
ஆமா. சரி.
அப்ப அந்த யமனாகப்பட்டவன் இன்னும் இப்படி எட்டி பார்க்க தூரமா அந்த என் பெருமாடி நாமமே துவைக்குது, கிட்ட அண்ட முடியல.
ஆ ஆமா, முடியவில்லை.
அப்பதான் சொல்றாரு பகவான், காலனவன் பொல்லாதவன், கண்டா விட மாட்டான்.
ஆ ஆ ஆமா.
இந்த கருத்தனுடைய பேரை சொன்னா உன்னை தொடவே மாட்டான்.
ஆ தொடவே மாட்டான், தொடவே மாட்டான்.
யமனவன் பொல்லாதவன், உன்னை கண்டா விட மாட்டான்.
பொல்லாதவன் விடமாட்டான்.
இந்த எண்பெருமான் வார்த்தை சொன்னா தொடவே மாட்டான்.
ஆ தொடவே மாட்டான்.
அதுதான் மார்கழி மாசம் இந்த வைகுண்ட ஏகாதசியில தூங்கக்கூடாது.
ஆமா ஆமாங்க.
எப்படி?
பொழுதுனைக்கும் தூங்கக்கூடாதுங்கிறியா, டெய்லியும் தூங்கக்கூடாதுங்கிறா? ஓ, இன்னைக்கு மட்டும் தூங்கக்கூடாது.
ஆமா, இந்த விடி வந்தும் கண்மிழித்து ஹரி ராமா ஸ்ரீ ராமா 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 என்று நினைத்தாவே மின் மின் ஜென்மத்தை செய்து விடைகள்லாம் நீங்குமா.
சரி சரிங்க. ஆமா. ஆ ஆமா, கண்டிப்பா.
இந்த பகவானுடைய காவியம் படி எப்படி
காவியம். ஏன்னா இன்னைக்கு நைட்டெல்லாம் தூங்கக்கூடாது, மீண்டும் பகலெல்லாம் தூங்கக்கூடாது. மீண்டும் எப்போ தூங்கணும்? அந்த நட்சத்திரத்தை பார்த்துட்டு சாப்பிட்டு பிறகுதான் நம்ம தூங்கணும். அப்பதான் என்னுடைய பலன் கிடைக்கும்.
பகவானுடைய இந்த என்பவருடைய காவியங்கள்.
ஆமா.
ஏன்னா யானை முதல் எறும்பு வரை 84 லட்சம் சீமன் இருக்குது.
ஆமா ஆமா.
அந்த சீமை எதை நம்பி இருக்குது?
ஆ இல்ல சாமி.
எந்த கட்டை இருக்குது?
ஆமா, காத்த நம்பி இருக்குது.
எதை நம்பி இருக்குது? காத்து.
காத்து.
அந்த காத்தே தான் கடவுள்.
ஆமா, காத்துதான் கடவுள்.
எப்படி? ஆமா, அந்த காத்து மட்டும் கைக்கு சிக்கிச்சுனா விடுவாங்களா?
எங்கும் இருப்பார், ஏகாந்தம். விட மாட்டாரு
காத்தே தான் கடவுள்.
கடவுள்.
அப்படியாப்பட்ட ஒரு அற்புதமான நாடகத்தை இன்னும் இந்த பகவானுக்கு வைத்துள்ளார். இந்த நாடகத்தை நான் யாரு?
யாரு?
தபாபலத்தை சிறந்த மகரிஷி,
ஓஹோ, அப்படி சபா சபா.
மகரிஷி, மாதவரிசி, புள்ளிவாரிசி, ரோமரிசி, கூடுமாரிசி.
மகரிஷி. ஓ, மாதவரிசி, புள்ளிவாரிசி, ரோமரிசி, ஓ கூணு மகரிஷி.
ஆமா, யாசர் உபயாசம் சொல்லப்பட்ட நாங்கெல்லாம் தவறு செய்கள்.
ஆ ஓ, தவரசிகள்.
ஒரு தபாவனத்துல உட்காந்து ஒரு ஏகத்தை செய்தோம்னா எங்களால எதையுமே சாதிக்க முடியும்.
ஆமா, சாதிக்க முடியும்.
ஆமா, அப்படியாப்பட்ட நாங்க எல்லாம் ஒரு தவறு செய்யுங்க.
ஆமாங்க ஐயா.
ஆமா, டேய் இப்படி வா.
ஆ சொல்லுங்க.
ஆனா இந்த தவறு சிங்க எந்த ஒரு ஏகத்தை செய்தாலும் நாட்டு மக்கள் நலனை காப்பதே உங்களுடைய வேலையாகும்.
ஆ ஆமா, வேலை வேலை வேலை.
எப்படி
நாட்டு மக்கள் நலமாக இருக்க வேண்டும்.
நாட்டு மக்கள் நலனா இருந்தா தான் சாமி கும்பிட முடியும்.
ஆமாங்க.
இப்ப திமிரா சாமிக்கு இந்த நாட்டு மக்கள் நல்லா இருந்தா தான் வருஷம் வருஷம் இந்த பகவானை கும்பிட முடியும்.
ஆ ஆ ஆ வெளிப்படுவார்கள்.
ஆமா,
ஆமாம்மா, பையில காது இருக்கும்.
அப்படி நான் தவறிசி, அப்படி நான் ஏகம் செய்யலா இருந்தாலும் எப்படி எப்படி இருந்தவ,
ஆ ஆமா ஆமாங்க. என்னென்ன தேவைப்படுகிறது?
அப்படி நான் ஏகம் செய்வதா இருந்தாலும் இந்த 56 நாடு இருக்கிறது.
ஆ இருந்தால் ஆமா.
இந்த 56 நாட்டிலே விதர்ப தேசம், அந்த விதர்ப தேசம் என்ற நாட்டுல 100 ஏக்கர் நிலம்.
ஆ ஓ, 101 ஏக்கர் இருக்கிறது.
ஆமா, அங்க மட்டும் மானு மயில்களும் மரங்காக்கும் பக்கங்களும் தேன்மாரி மலை.
சரி. ஆ ஓஹோ, பக்குகளும். ஓ, தேன் மாதிரி மழை பொழிகிறது.
ஆமா, மானு மயில்களும் மரங்காக்கும் அன்னப்பறவைகளும் அந்த விதர்ப தேசத்துல ராமா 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 என்று ஒலிக்குது.
ஆ ஆ ஆமா ஆமா. ஆ ஆமா. சரி.
அதனால விதர்ப தேசம் போய் பூச மண்டபத்தில் உட்கார்ந்து ஒன்னானப்பட்ட சிவபெருமான் யானவர் இருபவரை 84 லட்சம் சிவனுக்கு படியளக்கும் அந்த கருணாகரமூர்த்தி வேண்டி நாட்டு மக்கள் நலனை காப்பதற்கு நான் ஏகம் செய்ய வேண்டும்.
உக்காந்து ஆ ஆ ஆ ஆமா, ஆகட்டுங்க. புறப்படு.
புறப்பு விதர்ப தேசம்.
ஆ ஏகத்துக்கு
ஓ மரஹர மகாதேவா, ஓ மரஹர மகாதேவா, பிள்ளை நடினா திருவரம் ஜொகனா கங்காதரா கவரி மனோகரா கார்த்திகையா யானவதல் இருபவரை 84 லட்சம் சிவனுக்கும் படியளக்கும் ஒன்னானப்பட்ட சிவபெருமானே, உன் சொருபத்தடியே இந்த பிரபஞ்சத்தில் யாரும் முடியாது. இந்த பூச மண்டகத்திலே இந்த விதர்ப தேசத்திலே 101 ஏக்கரை நந்த மலர்கள். அடே அப்பா, என்ன மலர்கள்! காய்க்காத மலர்கள்லாம் காய்ச்சிருக்குது, பூக்காத மலர்கள்லாம் பூத்திருக்கிறது. தேன்மாரி மலை எங்க பார்த்தாலும் எந்த பக்கம் பார்த்தாலும் மலர் வாசம், மலர் வாசம், மலர் வாசம். இப்படியாப்பட்ட இந்த அற்புதமான நகரத்திலே ஒரு தபாபலத்தை செய்த பிடிக்கும்.
ஆ ஆமா, அந்த பகவான். ஆமாங்க ஐயா.
எப்படி?
ஆ ஆ புறப்படு. போடு போடு. முக மேல
ஓ நலமுண்ட நீல கண்டனே, ஓ கங்காதரா, எங்க அனுதினமும் காத்த தேவானே ஓ கங்காதரா, அங்க தில்லையில நடிக மாறினா ஓ கங்காதரா, அங்க திருமுறத்த தாகரித்தவா ஓ கங்காதரா, ஓ பரஹர மகாதேவா, ஓ பரஹர மகாதேவா. சித்தமெல்லாம் சிவமயம். எங்க பார்த்தாலும் இந்த நகரத்திலே, இந்த விதர்ப தேசத்திலே எங்க பார்த்தாலும் சிவமையம்.
சரிங்க. ஓஹோ.
ஹரி நமோ நாராயணா, ஹரி நமோ நாராயணா, எங்க பார்த்தாலும் சிவமயமே.
நாராயணா, சிவமயம் சிவமயம்.
இந்த மகரியாகப்பட்டவன் நான் செய்யக்கூடிய இடம் அற்புதமான நகரம்.
ஐயா இடம்
மாடு மயில்களும் மரங்காக்கும் பக்கங்களும் இந்த ஏகத்தை செய்ய செய்ய ஹரி ராமா ஸ்ரீ ராமா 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 என்று இந்த விதர்ப தேசமே ஒரு கோலாகலம் இருக்கிறது.
சரிங்க. ஆமா ஆமாங்க ஐயா.
எப்படி?
இருந்தாலும் யாகம் செஞ்சோம், யாகத்தின் பலன் அடைந்து விட்டோம். இப்ப அந்தி காலம் ஆகிவிட்டது. மீண்டும் நாளைக்கு தொடக்கலாமா யாகம்?
ஆமா, இந்த மகரிஷிக்கு என்ன வேலை? காலை மாலை தவறாமை இந்த விதர்ப தேசத்துக்கு வந்து இந்த அழகான நந்தவனத்திலே பூஜை செய்ய வேண்டும், நாட்டு மக்கள் நலனை காக்க வேண்டும்.
தவறாமல். ஆமாங்க ஐயா.
இதான் எனக்கு வேலை.
வேலை.
எப்படி?
ஆமா.
அதனால இதோ காலை பூஜை முடிந்து விட்டது. மாலை பூஜைக்கு மீண்டும் நந்தவனம் வர வேண்டும்.
ஆமா, புறப்படு போலாம்.
புறப்படு போலாம்.
சரி.